Sunny Leone மற்றும் அவருடைய கணவர் பெயர் பார்த்தீங்கன்னா ஜானி சின்ஸ் அப்படிங்கிற அக்கௌண்ட்டில் 1000 ரூபாய் மாதந்தோறும் மார்ச் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரை கிரெடிட் ஆயிருக்கு. அப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க, இது நடிகையோட பேரை யூஸ் பண்ணி யாரோ வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த அக்கௌண்ட்டை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி இது விசாரணைக்கு கொண்டு வராங்க, கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரவீந்திர ஜோஷி அவர் கணவன் மனைவி இரண்டு பேருமே அரசு உத்தியோகம் பார்க்குறவங்க. ஸோ இந்த டெக்னாலஜியில் எப்படியெல்லாம் ஏமாற்ற முடியும், விதவிதமாக தினம் தினமாக ஒரு ரகம் அப்படிங்கிற மாதிரி தான் புது ரகமாக இவங்க இந்த ஐடியை வச்சு ஒரு வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணி மாதம் மாதம் ஏழைகளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த 1000 ரூபாய் உதவித்தொகையை இவங்க அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணி இவங்க அதை எடுத்து பயன்படுத்திட்டு இருந்திருக்கிறாங்க. வணக்கம், அக்னி செய்திகளுக்காக நான் யுவஸ்ரீ. நடிகை sunny leone அக்கௌண்ட்ல மாசம் மாசம் 1000 ரூபாய் மகளிர் தொகை கிரெடிட் ஆயிருக்குங்க. தமிழ்நாட்டில் மகளிர் உதவித்தொகை எப்படி வழங்கப்பட்டு வருதோ அதே போல chhattisgarh மாநிலத்திலையும் இதே போல மாதா மாதம் 1000 ரூபாய் மகளிர் உதவித்தொகையா வழங்கிட்டு வராங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா மகதாரி வந்தன் யோஜனா அப்படிங்கிற நேம்ல மாதா மாதம் 1000 ரூபாய் மகளிர் வங்கி கணக்கில் இது வந்து செலுத்தப்படுது. இதுக்கு அந்த குடும்பத்தில் யாரும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடாது. ஸோ அப்படி யாரும் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தினருக்கு மகளிர் உதவித்தொகையா 1000 ரூபாய் மாதந்தோறும் வழங்கிட்டு வராங்க. இப்போ இது எப்படி நடந்துட்டு இருக்கு, இந்த கணக்குகளாக சரி பார்க்குற வேலையில அதிகாரிகள் ஈடுபட்டிருந்திருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா chhattisgarhல பஸ்தார் மாவட்டத்தில் தாளூர் அப்படிங்கிற வங்கி கணக்கில் ஒரு அக்கௌண்ட்டை செக் பண்ணி பார்க்கும் பொழுது sunny leone மற்றும் அவருடைய கணவர் பெயர் பார்த்தீங்கன்னா ஜானி சின்ஸ் அப்படிங்கிற அக்கௌண்ட்டில் 1000 ரூபாய் மாதந்தோறும் மார்ச் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரை கிரெடிட் ஆயிருக்கு. அப்போதான் கண்டுபிடிச்சிருக்காங்க, இது நடிகையோட பேரை யூஸ் பண்ணி யாரோ வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த அக்கௌண்ட்டை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு இது விசாரணைக்கு கொண்டு வராங்க, கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின விசாரணையில தான் தெரிய வருது, அதே ஊரை சேர்ந்த ரவீந்திர ஜோஷி என்பவர் பொய்யான ஆவணங்களை வச்சு ஆன்லைன் கணக்கு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காரு அந்த பேங்க்ல. அதுவும் யாரோட நேம்ல வச்சிருக்காரு அந்த ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நடிகை sunny leone, Johnny Sins இந்த இவங்களை வந்து கணவன் மனைவியா ஒரு பொய்யான ஆவணத்தை சப்மிட் பண்ணி கடந்த மார்ச் மாதத்துல இருந்து இப்போ டிசம்பர் மாதம் வரைக்கும் 1000 ரூபாய் வந்து மகளிர் உதவித்தொகை கிரெடிட் ஆயிருக்கு. ஸோ அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இப்போ அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி அதில் இருந்த அமௌண்ட்டை வந்து இது திருப்பி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதுல குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரவீந்திர ஜோஷி அவர் கணவன் மனைவி இரண்டு பேருமே அரசு உத்தியோகம் பார்க்குறவங்க. ஸோ இந்த டெக்னாலஜியில் எப்படியெல்லாம் ஏமாற்ற முடியும், விதவிதமாக தினம் தினமாக ஒரு ரகம் அப்படிங்கிற மாதிரி தான் புது ரகமாக இவங்க இந்த ஐடியை வச்சு ஒரு வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணி மாதம் மாதம் ஏழைகளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த 1000 ரூபாய் உதவித்தொகையை இவங்க அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணி இவங்க அதை எடுத்து பயன்படுத்திட்டு இருந்திருக்கிறாங்க. இதை பற்றின தொடர் விசாரணைகள் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் தான் இது போல் எத்தனை கணக்குகள் வந்து போலியான கணக்குகளாக தொடர்ந்து ஓப்பன் பண்ணி எத்தனை பேர் இதில் மோசடியில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தொடர்ந்து விசாரணையில் இருக்கு. மேலும் இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மாவட்ட ஆட்சியர் வந்து உத்தரவு போட்டிருக்காரு. அந்த உத்தரவின்படி இன்னும் எத்தனை பேர் பொய்யான ஆவணங்களை சப்மிட் பண்ணி கணக்குகள் ஓப்பன் பண்ணி இந்த உதவித்தொகையை வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விசாரணை போயிட்டு இருக்கு. ஸோ இது போல சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Agni News. நன்றி, வணக்கம்.